ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் திடீர்னு வந்து என்ன பார்க்க போறேன்னா, என்னடா இவ பேய் மாதிரி பயமுறுத்துறான்னு பார்க்குறீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் காட்ட போகிறேன் வாங்க. நாங்களே வந்து எங்கள் அம்மாட்டெல்லாம் கேட்காம ஒன்று செஞ்சுருக்கோம். வாங்க பாருங்க, ரெடி பண்ணியிருக்கோம், வந்து பாருங்க. காஷ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கிட்ட வந்துட்டோம். வாங்க, ஒரு சர்ப்ரைஸாக தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்குள் வீ நீங்கள் வந்து பாருங்க முழுசா. என்ன படம் வச்சு இப்படி கட்டி வச்சா பார்க்காதீங்க, பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே கோலம்லாம் போட்டு வாங்க. ஒரு வீடு தான் கட்டியிருக்கோம், நாங்களே கட்டி வச்சிருக்கோம். நைட்டு ஃபுல்லாக கட்டிக்கிட்டு யாரையும் நாங்கள் நைட்டு ஃபுல்லாக இப்போதான் கட்டினோம். யாரையுமே நாங்கள் கூப்பிடல, நாங்களா இதெல்லாம் ரெடி பண்ணோம். இது மட்டும் தான் எங்கள் அம்மா பின்னு கையில் கொடுத்து என்ன பண்ணுறது. சரி பேசிக்கிட்டு இருக்கோம், வாங்க வீட்டுக்குள்ளே காமிக்கிறேன். காய்ஸ், வீட்டுக்குள்ள வர ஆள் தூங்கிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி தான். கா இப்போ கட்டி கட்டிக்கிட்டே இருக்கிற பற்றி இது இது சொரத்து தூங்கிட்டா இவளுக்கு. இங்கே பாருங்க இதெல்லாம் காய்ஸ், இந்த இது கட்டினா இதெல்லாம் டயர்டாகி தூங்கிட்டா. இங்கே பாருங்க காய்ஸ், இதை பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா டிவி டிவி இந்த பாருங்க பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டா. இதுதான் பார்த்தீங்கன்னா டிவி சும்மா வச்சுருக்கேன். பொம்மையை பாருங்க கேஸ் எவ்வளோ இருக்குன்னு. இங்க பாருங்க பெட்டு இதெல்லாம் வச்சு இது டேபிள் நினச்சிட்டாங்க. இங்க பாருங்க, இது சும்மா கவர் தான். இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டிவி இருக்கு ரிமோட்டு. இங்க பாருங்க மாறும் பாருங்க, இங்க மாறும் பாருங்க, இந்த பாருங்க. சரி வாங்க வேற கிச்சனுங்க என்ன சேனல் வைக்கணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க வீட்டில் எல்லா சேனலும் ஓடும். இப்போ வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன், ஒயரை செட் பண்ணாதான் வந்து வரும். இங்கே பாருங்க கைஸ், எங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்து வாங்கி கொடுத்தாரு, இப்போ சேர்த்து சேர்த்து வச்சுக்கோம். இது பார்த்தீங்கன்னா எங்களோட இதுவும். இங்கே பாருங்க துப்பாக்கி தீபாவளி. இங்கே பாருங்க குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஸ்டார் தொங்கி வச்சிருக்கோம்.
நான் பிச்சு தரேன்.
எங்கள் டெக்கரேஷன் வீடு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ் காய்ஸ். எங்களுக்காக கமெண்ட் பண்ணுங்க இந்த டெக்கரேஷன் வீடு எல்லாம்.
என்னப்பா கிச்சனுக்குள்ள ஒண்ணுமே இல்ல.
வாங்க பெட்ரூமு இல்லை வந்து போர்வை.
ஏக்கா ஏக்கா கிச்சனுக்குள்ள என்ன ஒண்ணுமே இல்ல.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது சும்மா நான் பேசுகிற லைட்டு. அதுக்கப்புறம் புடவை புடவை இல்லை சாலே அதை நான் புடவை வச்சுருக்கேன். ஒரு கிச்சனுக்கு போவா, நீ நின்று அக்கா டீ போட்டு ரெடியாக வச்சிருக்கேன், நான் எடுத்துட்டு வரேன். இங்கே கிச்சன் இங்கே பாருங்க, டீ போட்டு எடுத்துட்டு அடுப்பு அந்த பக்கம் இருக்கு.
இது வந்து நெருப்பு பத்த.
இந்த பாருங்க நான் டீ போட்டு வச்சுட்டேன். எடுக்கணும். இந்த அடுப்புல தான், அட்டை அடுப்புல தான் போட்டேன் இந்த டீ. இப்போ வாங்க நம்ம ரூம்ல உட்காந்து பேசலாம். எல்லாத்தையும் இங்கே பாருங்க கிச்சனு, நான் உங்களுக்கு சமைச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க கரண்டி ஸ்பூனு எல்லாமே இதுல தான் இருக்கு.
அது தொட்டி செய்யணுமா?
தொங்க விட்டுருங்க நான் அதுல.
தொட்டி ஈ
ஃபோன்லாம் இருக்கு.
இந்த ரொட்டி கூட நாங்க தான் செஞ்சோம்.
இங்க பாருங்க காய்ஸ், எல்லாம் வந்து புல்லு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. சாப்பிடு. ஐயோ காய்ஸ் விழுந்துட்டு காய்ஸ்.
என் ஜீபுல புல்லு சாப்பிட்டு எங்க என்னைக்காச்சும் பார்த்தீங்களா? என் அக்கா புல் புல்லு திங்க ஜீபுல வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய இருக்கு. இந்த பாருங்க பெருசுல.
இது கொட்டாய்க்குள்ள இருக்கு. இது மட்டும் தான் இது.
இது குட்டி பிள்ளைங்க. அந்த பக்கம் குட்டி பிள்ளைங்க.
கொட்டாய்க்குள்ள என்னென்ன இருக்குன்னு எடுத்து காமிக்கிறேன். இங்க பாருங்க, ஹைனா, இது சிறுத்தை, புலியா சிறுத்தையா?
ஹைனா குட்டி ஓ
இங்க பாருங்க, என்ன கடிக்குது கைஸ்.
டைகர் டைகர். ஏ குட்டி தானா?
இதுதான் வந்து புலி கைஸ். நான் வந்து இதுக்குள்ள வாங்க உங்களுக்கு ஒண்ணு காட்டுறேன்.
நாங்க இதெல்லாம் வளர்த்தோம்ல,
ஜேர் வந்து கெஸ்ட் வராங்க, அதனால தான் வச்சிருக்கேன்.
இல்ல வளர்த்தோம்ல நாங்க அது குட்டி போட்டுருக்கு. இங்க பாருங்க, இது குட்டி போட்டது அழகா இருக்குல்ல, குட்டி போட்டிருக்கு.
இங்க பாருங்க,
இன்னும் நிறைய குட்டி இருக்கு, நான் காட்டுறேன்.
சூப்பர் குட்டி.
யானோட அம்மா காணும், அது எங்கேயோ போய் உளுந்துட்டு.
சும்மா ஆடு. இதுதான் விலங்கு.
இந்த பாருங்க, இதோட அம்மா காட்டுறேன். இந்த பாருங்க, இது குட்டி போட்டிருக்கு. குட்டி
இந்த குடி
குட்டி போட்டு இருந்தாங்க உட்காரீங்க.
ஹாஸ்பிட்டல் நாங்க வச்சிருக்கோம்.
சிங்க கரடிய குட்டி போட்டுருக்கு.
சிங்கு கரடியா?
ஆ சிங்க கரடி, கரடி குட்டி எங்க? கரடி குட்டி எங்க?
இங்க பாருங்க, அங்க பெரிய விலங்குகள் விலங்குகள்
ஆனா கரடி இருந்துச்சு. அது எங்க அம்மா வந்து கரடி அம்மா இருக்கு. ஒரு
எங்க தம்பி கிட்ட கொடுத்துட்டாங்க. நாங்க அவ்வளவு வச்சிருந்தனால எதுக்கு குப்பை சேருது அப்படின்னு, குப்பையில பொம்மை சேருது கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. நாங்க இதையே பாதுகாத்து வச்சிருக்கோம். இங்க பாருங்க கைஸ், எங்க மாமா பையன் பொண்ணுங்களுக்கு எங்க தங்கச்சி தம்பிங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம். ஏன்னா அவங்களும் அவங்களோட குழந்தைங்க, அதனால நாங்களே இவ்வளவு வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கோம். சரி வாங்க, இதுக்குள்ள வச்சுட்டு நம்ம சும்மா சும்மா
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது வந்து ஃபேனு. ஆ
இது என்னடா வந்து சட்டை எடுக்காது பாத்தீங்க. இதுக்குள்ளதான் வந்து காசு. இங்க பாத்தீங்கன்னா லைட்
இது எதுக்குன்னா இங்க இருட்டா ஃபுல்லா இருந்தா இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் நேரம் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இப்ப பாருங்க, மட்டும் நான் லைட்
ஏன் நினைச்சு சாப்பிட்டா இல்லையா டீய?
அப்புறம்
இதை எடுத்து ஓடவே ஓடவே யோசிச்சுங்க. இப்போ வாங்க நினைச்சு சாப்பிடலாம். Fifty fifty biscuit. Toys எல்லாரும் சாப்பிட்டுங்களா?
வாங்க, இது சாப்பிட்டுட்டு நம்ம இப்ப டிவி பார்க்க போறோம். சாப்பிட்டு வரோம்.
பார்த்துக்கிட்டு இந்த ரொட்டியை திங்க போறோம்.
ஆ கைஸ், டீ குடிச்சாச்சு. இப்ப நம்ம டிவி ஆன் பண்ணலாம். எங்க ரிமோட்டு?
ரிமோட் அது மேல இருக்கு. ரெண்டுமே ஒரே பிக்கர்லாம் அதில் வந்து கலர் அதில் திரும்பி தான் வருவாங்க.
வாங்க டிவி ஆன் பண்ணலாம். இந்த ரெட் கலர் பட்டன் இருக்கு.
என்னடா இது திரும்பி இருக்கு? ஒருவேளை அச்சா வந்துருக்கும்.
கைஸ், இப்போ வாங்க டிவி பார்த்தே சாப்பிடலாமா? டிவியே ஓடல, இருந்தாலும் சும்மா டிவி ஓடும் நம்ம வீட்டு டிவி.
நான் போய் சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டு வந்தது.
போ, அதெல்லாம் போகாத, உட்காரு.
இந்தா இங்க இருக்கு.
கைஸ், இவங்க உட்காரவே மாட்டாங்க ஒரு இடத்துல, கிளம்பிக்கிட்டே இருப்பாங்க.
நான் சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டு வந்துட்டேன். ஆமா அதான்
எங்க லீவு இப்படிதான் போகும்போது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சேட்டை பண்ணுவோம். என்னன்னா, இது இப்ப சாப்பிட்டு முடிச்சோடனே எங்க அம்மாட்ட திங்கிறதுக்கு வேணும்னு கேட்டுவோம். எங்க அம்மா வந்து எங்க அப்பாட்ட வந்து ஜிபேல காசு அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லி கடையில வாங்கி சாப்பிடுவோம். இப்ப பாருங்க, இப்ப வாங்க சாப்பிடலாம்.
மூணு மூணு ஆறு ஆறு ஏழு இருக்கு. நல்லா வச்சு சாப்பிடலாம். நான் தட்டு இருக்கு.
இந்த பாருங்க செல்லு இருக்கு. உங்களுக்கு நான் எங்க வீடியோ காமிக்கிறேன். எங்க வீடியோல நம்ம வீடியோ காமிக்கிறேன் வாங்க. ச- இதையும் நம்ம சேனல்ல யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ல பண்ணு, கமெண்ட்ல சொல்லுங்க.
சூடா இருக்கு.
லேட் ஆகுது பாருங்க, சுத்திக்கிட்டு இருக்கு. கைஸ், இப்ப எங்க வீடியோ பார்க்கலாமா? நம்ம வீடியோ பார்க்கலாமா? இங்க பாருங்க,
அண்ணா, வளர்க்கறதுக்கு நாட்டுக்கோழி வேணும், கிடைக்குமா?
எங்க வீடியோ பார்க்குற எங்களுக்கே சிரிப்பா இருக்கு.
இருக்குமா, நல்ல சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு.
ஏன்னா நான் மீச போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
நம்மள்ட்ட உயிரோட கோழி இருக்கு. ஐநூறு ரூபா வரும், பரவாயில்லையா? ஒரு எனக்கு நீ கறி. ஏங்க ஏங்க, என்னை ஒருத்தி பைத்தியம் சொல்லிட்டாங்க. யார் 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 சொன்னா? நான் என் தங்கச்சி தாங்க. சரியா சொன்னப்பல, அவன் பைத்தியம் தான்.
எல்லாத்துக்கும் லைட்டு நானே போட்டேன், நீங்களும் போட்டுருங்க. Guys, இது என்னன்னு இவங்களுக்கு என்னன்னு தானே பாக்குறீங்க. இது அது அடங்கி உட்காந்தா தானே தொட்டில ஆடி ஆடி அடக்கிட்டு உளுந்துட்டு கைஸ், உளுந்துட்டா கைஸ். அப்படியே தேஞ்சு அவ அழுவுறா. எனக்கு பயம் வந்துட்டு எப்படியோ குமிஞ்சுட்டா. அது எங்க சி- வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைங்க தயவு செஞ்சு தொட்டியெல்லாம் ஆடாதீங்க. அது உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அதை அவுத்துட்டு நீங்க வந்து டிவி டிவி பாக்குறீங்க, அவுத்துட்டு இந்த எங்களை மாதிரி இந்த மாதிரி விளையாடுங்க. இந்த பாருங்க, இவள்கிட்ட சொல்லி உளுந்து அவளுக்கு புத்தி இல்லை கைஸ், திரும்பி ஆடிட்டே கிடக்குறா. நாங்க அவுக்க போறோம்.
பாய் கைஸ், டைம் வேற ஆயிட்டு. நம்ம உ- இந்த வீ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு லீவ் விட்டாங்களா, அந்த இந்த லீவை வந்து என்ஜாய் பண்ணுங்க. நாங்களும் நீ லீவை வந்து என்ஜாய் பண்றோம். நாளைக்கு நான் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம உண்மையிலே சமைச்சு வீடியோ போடுறோம். பாய் நான் தூங்க போறேன்.
பாய்.